ஓராறு முகமும் ஈராறு கரமும் தீராத வினைதன்னை தீர்க்கும், துன்பம் வாராத நிலைதன்னை சேர்க்கும். ஆமாங்க, 6 முகங்களும் 12 கரங்களும் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எந்த வினையாக இருந்தாலும் அதை தீர்க்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது ஞாயிற்றுக்கிழமை தைப்பூச திருநாள் 1/2/2026 அன்று நாம் நம் வீடுகளில் வாங்க வேண்டிய மிக முக்கியமான 6 பொருட்கள், நம்முடைய பூஜைகரையில் நாம் வைக்க வேண்டிய மிக முக்கியமான 6 பொருட்கள் என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்ம விரதம் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, அன்றைய தினம் அசைவத்தை தவிர்த்து காலையில் வந்து தலை குளித்து விட்டு இந்த பொருள்களை நம்ம பூஜைகரையில் வைத்து முருகனை நாம் மனதார வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக நம்முடைய குறைகள் என்னவாக இருந்தாலும் முருகக் கடவுள் அதை மிக விரைவில் தீர்ப்பார். இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது மிக தொன்மையான காலத்திலிருந்து கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஏன்னா தேவார பதிகங்களில் கூட தைப்பூசத்தை வந்து கொண்டாடினார்கள் அப்படிங்கிறதுக்கு சான்றுகள் நிறையவே இருக்கின்றது. திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோவிலில் கூட இந்த தைப்பூசத்தில் காலம் காலமாக கூத்து நிகழ்ச்சி வந்து நடைபெற்று வந்திருக்கின்றதாம். இந்த பூச நட்சத்திரம் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் நிறைய முக்கியமான நிகழ்வுகள், பார்வதியும் சிவனும் ஆனந்த தாண்டவம் ஆடிய நிகழ்வு இந்த தைப்பூசத்துல தான் நிகழ்ந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஞானப்பழம் தனக்கு கிடைக்கவில்லை என்ற கோபத்தில் முருகன் வந்து தன்னுடைய தாய் தந்தையர் மேல் கோபம் கொண்டு விநாயகர் மேலும் வெறுப்பு கொண்டு ஆண்டியாக பழனியில் வந்த தினமும் இந்த தைப்பூச தினம்தான். தன்னுடைய தாய் பார்வதி தேவி கிட்ட இருந்து சக்திவேலை வாங்கிய தினமும் இந்த தைப்பூசம்தான். ஆக இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது தீயவைகளை அழிக்கும் ஒரு ஆரம்பம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாங்க. முருகன் வந்து ஒரு போர்க்கடவுள் அப்படின்னு நம்ம அழைக்கிறோங்க. தீயவற்றை அழிப்பதற்காக அசுரர்களை வென்று நல்லவர்களை காப்பாற்றிய போர்க்கடவுள். அதனால தான் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து தீயவைகளையும் அவரவர் கர்ம வினைப்படி முருகன் வந்து அவற்றை நீக்கிடுவார். முருகன் மட்டும் கிடையாதுங்க, அவர் கையில் இருக்கக்கூடிய வேல் மட்டுமே போதும். எவ்வளவு பெரிய கடுமையான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவற்றை நொடிப்பொழுதில் ஒன்றும் இல்லாததாக்கிவிடும். அந்த வேலுக்கு அவ்வளவு சக்தி இருக்கின்றது. அதனால தான் வேல்மாறல் அப்படிங்கிறத நம்ம எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அதை நீங்கள் படிங்க. அதை ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம உச்சரிக்கும் பொழுது நம்முடைய உடல் நலமும் முன்னேறும், நம்முடைய மனதிடமும் வந்து அதிகமாகுங்க. அது மட்டும் இல்லாமல் தேவர்களின் குருவாகிய பிரகஸ்பதி அவர் வந்து அவதரித்த தினமும் இந்த தைப்பூசம் தான். அதனால குரு வழிபாடு நம்ம இந்த தினத்துல செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எண் 6ஐயும் முருகனையும் நம்ம எந்த காலத்திலையும் பிரிக்க முடியாதுங்க. இதை பற்றிய விளக்கங்கள் பல பதிவுகளில் நம்ம சேனல்ல நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ ஞாயிற்றுக்கிழமை முருகனுக்கு பிடித்த 6 முக்கியமான பொருட்கள், இதை வந்து நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வைத்து பூஜை செய்வது, வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. அன்னைக்கு தான் இதை வாங்கணும்னு கிடையாது. நீங்கள் முன்னாடி நாளே இதை வாங்கி வச்சுக்கலாம். அதாவது சனிக்கிழமையே இதை நீங்கள் வாங்கி வச்சுட்டு அன்னைக்கு வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சு இதை வழிபாடு செய்து அதை நீங்கள் பயன்படுத்தினாலே போதுமானது. இப்போ என்னென்ன பொருள்கள் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். நாம் வாங்க வேண்டிய முதல் முக்கியமான ஒரு பொருள் வேல் தாங்க. ஏற்கனவே எங்கள் வீட்டில் வேல் இருக்குதுங்க அப்படிங்கிறவங்க நீங்கள் இந்த பொருளை ஸ்கிப் பண்ணிடுங்க. வேல் இல்லாதவர்கள் இந்த ஒரு நாளை ஒரு நல்ல வாய்ப்பாக கருதி வேல் வந்து அவசியம் உங்கள் பூஜை அறையில் இருக்க வேண்டிய பொருளுங்க. நிறைய பேர் இப்போ கூட கமெண்ட் செக்ஷனில் வேலை வந்து பூஜை அறையில் வாங்கி வைத்து வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக செய்யலாங்க. அது நம்ம வாங்கி வச்சோன்னா அதற்குன்னு சில விதிமுறைகளை நம்ம பின்பற்றி தான் ஆகணும். ஸோ அப்படி உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் அதை தாராளமாக வாங்கலாம். அதை தவிர்த்து வேற எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையவே கிடையாது. ஸோ சின்ன சைஸில் குட்டியாக கைக்கு அடக்கமாக இருக்கக்கூடிய ஒரு வேல் உங்கள் பூஜை அறையில் நீங்கள் முருகர் படத்திற்கோ அல்லது சிலைக்கு முன்பு வாங்கி வைப்பது அவசியமான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் தயக்கமே காட்டாதீங்க. இரண்டாவது எளிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மயிலிறகு தாங்க. ஆமாங்க, முருகர் வழிபாடு நம்ம செய்யும் பொழுது இந்த மயிலிறகும் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முருகருடைய ஒரு வாகனம் தான் மயில். முருகர் மயிலே 3 வகையான மயில் இருக்குதுங்க. மந்திர மயில், தேவ மயில், அசுர மயில் அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த மயில் இறகுகள் நம்ம 3, 5, 7 அப்படிங்கிற எண்ணிக்கையில் நம்ம பூஜை அறையில் வைப்பது அப்படிங்கிறது முருகர் வழிபாட்டிற்கு மட்டுமல்ல, இன்னும் பல பிரச்சனைகளை நீக்கும், வாஸ்து தோஷங்கள் அப்படிங்கிறத நீக்கும், நேர்மறை ஆற்றலை நம்ம வீட்டுக்குள்ளார வரவழைக்கும். ஸோ நீங்கள் இந்த மயிலிறகெல்லாம் நீங்கள் முன்கூட்டியே கூட நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உங்கள் பூஜை அறையில் வைக்கலாம். இல்லை அன்னைக்கு நீங்கள் ஏதாவது கோயிலுக்கு போகும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய கடைகளில் இதை விற்பனை செய்தாலும் நீங்கள் அங்கேருந்து வாங்கிட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில் இதை தாராளமாக நீங்கள் வைத்து வழிபாடு செய்யலாங்க. மூன்றாவது எளிய பொருள் வெற்றிலை தாங்க. ஆமாங்க, முருகன் அப்படின்னாலே செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே எல்லாருமே 6 வெற்றிலையை ரெடி பண்ணி வச்சுப்போம். உங்கள் வீட்டில் வெற்றிலை கொடி இருந்ததுன்னா நீங்கள் அதிலிருந்தே பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லாதவங்க நீங்கள் 6 வெற்றிலைகள் வெற்றிலை தீபம் ஏற்றுவதற்கும், அதுக்கப்புறம் பூஜை செய்யும் பொழுது வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வச்சு பூஜை செய்வதற்கும் உண்டான வெற்றிலைகளை நீங்கள் வந்து அன்னைக்கும் வாங்கலாம், அல்லது முன்னாடி நாளே நீங்கள் வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த தைப்பூசத்தில் முருகன் கிட்ட வைக்க வேண்டிய ஒரு கிளாஸ் தண்ணீர், அதுலேயும் வந்து ஒரு வெற்றிலை வைக்கணும். அதை பற்றி ஒரு பதிவு நான் இன்னைக்கு மதியமே கொடுத்துருந்தேன். ஸோ பார்க்காதவங்க நேரம் கிடைக்கும்போது அந்த பதிவையும் பாருங்கள். வெற்றிலை தீபம் ஏற்றி என்னெல்லாம் உங்களுக்கு தேவையோ, நியாயமான கோரிக்கைகள் என்னெல்லாம் தேவையோ அதை அனைத்தையும் நிறைவேற்றி கொள்ள முடியும். ஸோ இந்த அற்புதமான தைப்பூச நாளில் வெற்றிலை தீபத்தை ஏற்ற யாருமே தவறாதீங்கங்க. அடுத்ததாக மங்களத்தின் அடையாளமாக கருதக்கூடிய இந்த மஞ்சள் பொடி. இது தைப்பூசம் அப்படின்னு கிடையாதுங்க. எந்த ஒரு நல்ல நாள் விசேஷ நாளாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் ஏற்கனவே இது இருக்குது அப்படின்னாலும் சரி, ஜஸ்ட் ஒரு 50 கிராம் பாக்கெட்டில் பொடியாகவோ அல்லது குண்டு மஞ்சள், விரலி மஞ்சள் ஏதாவது ஒரு வகையில் இந்த ஒரு பொருளை, மங்களமான பொருளை நம்ம வாங்கி பூஜை அறையில் வைக்கிறது நல்லது. எந்தவித சுப நிகழ்ச்சிகள் தடையாக இருந்தாலும் அத்தனை தடைகளையும் நீக்கி நமக்கு வந்து ஒரு மங்களத்தை அளிக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஒரு பொருள். அதனால் இந்த பொருளை ஏதாவது ஒரு வகையில் அன்றைய தினம் நம்ம வாங்கி வைப்பது அப்படிங்கிறது நல்லது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது செவ்வரளி மலர். முருகனுக்கே உரிய இந்த செவ்வரளி மலரை வந்து நம்ம முருகனுக்கு அலங்காரம் செய்வதற்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம், அல்லது அர்ச்சனை செய்வதற்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஏன்னா செவ்வாய் கிரகத்தோட நிறம் சிவப்பு. அதனால் நீங்கள் செவ்வரளி மலரை கூடுமான வரை வெளிநாட்டில் இருக்கிறவங்க கிடைக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் சிவப்பு நிற ரோஜா மலர்கள் அல்லது தாமரை அதை கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அன்னைக்கு வாங்க முடிஞ்சாலும் வாங்குங்க, அல்லது முன்னாடி நாளே நீங்கள் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை என்று இதை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கடைசியாக நம்ம பார்க்கக்கூடியது இந்த திணை அரிசி. திணை அரிசி கூட நீங்கள் வாங்க வேண்டாங்க. திணை மாவு ரெடிமேடாகவே நிறைய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸில் விற்கிது. ஸோ அந்த மாவை வாங்கி நீங்கள் தேன் அதோடு சேர்த்து நீங்கள் லட்டு மாதிரி பிடிச்சு வைக்கலாம், நெய்யெல்லாம் சேர்த்து. அல்லது நீங்கள் திணை மாவில் மாவிளக்கு ரெடி பண்ணி முருகருக்கு நீங்கள் தீபம் ஏற்றலாங்க. ஸோ இந்த பதிவில் 6 முக்கியமான பொருள்களை பார்த்துருக்குறோம். இதில் உங்களால் என்ன முடியுதோ அதை வாங்கி வைங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். நன்றி.